தற்போது நாம் தமிழர் கட்சிக்கு நீதிபதி சரமாரி கேள்வி எழுப்பிய நிகழ்வை நாம் அண்மை செய்தியாய் பார்த்து வருகிறோம். அஜித்குமார் மரணம் தொடர்பாக திருப்புவனத்தில் ஆர்ப்பாட்டம் நடத்த அனுமதி கோரிய நிலையில் சிவகங்கை கண்டதேவி கோவில் தேரோட்டம் நடைபெறுவதையொட்டி நாம் தமிழர் கட்சி போராட்டத்திற்கு காவல்துறை அனுமதியானது மறுத்துள்ளது. இது தவிர நாம் தமிழர் கட்சிக்கு நீதிபதி சரமாரி கேள்விகளையும் எழுப்பியுள்ளார். நாம் தமிழர் கட்சி போராட்டத்திற்கு காவல்துறை அனுமதி மறுக்கப்பட்டுள்ளது மற்றும் போராட்டத்திற்கு அனுமதி கொடுக்காவிட்டால் தடையை மீறி போராட்டம் நடத்துவோம் என பேசுவதை நீதிமன்றம் ஏற்றுக்கொள்ளாது என்று தற்போது நீதிபதி நாம் தமிழர் கட்சிக்கு சரமாரி கேள்விகளை எழுப்பியுள்ளார். இது குறித்த கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் சல்மான். வணக்கம் சல்மான், தற்போது நீதிபதி அவர்கள் நாம் தமிழர் கட்சிக்கு சரமாரி கேள்விகளை எழுப்பியுள்ளார், இது குறித்தான கூடுதல் விவரங்கள்.
நாம் தமிழர் கட்சியின் மாநில ஒருங்கிணைப்பாளர் ஈஸ்வரன் என்பவர் உயர்நீதிமன்ற மதுரை அமர்வில் ஒரு மனு தாக்கல் செய்திருந்தார். அந்த மனுவில் மடப்புரம் அஜித்குமார் கொலை வழக்கு தொடர்பாக நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் கலந்து கொண்ட எட்டாம் தேதி திருப்புவனம் சந்தை திடலில் போராட்டம் நடத்த திட்டமிட்டிருக்கிறது. அனுமதி இது தொடர்பாக காவல்துறையில் அனுமதி கேட்கப்பட்ட நிலையிலும் அனுமதி மறுத்து உத்தரவு பிறப்பித்துள்ளனர். எனவே அஜித்குமார் மரணத்திற்கு நீதி கேட்டு ஆர்ப்பாட்டம் நடத்த அனுமதி வழங்கி உத்தரவிட வேண்டும் என அந்த மனுவில் குறிப்பிட்டிருந்தார். இந்த வழக்கானது நீதிபதி புகழேந்தி முன்பாக ஒன்று விசாரணைக்கு வந்தது. அப்போது மனுதாரர் தரப்பில் நேற்று எவ்விதமான போராட்டங்களும் நடத்தப்படவில்லை, இன்று போராட்டம் நடத்த அனுமதி கோரிய நிலையில் காவல்துறையினர் அனுமதி மறுத்துவிட்டனர் என தெரிவிக்கப்பட்டது. அப்போது அரசு தரப்பில் பதிலளித்த போது கண்டதேவி கோவில் தேரோட்ட பாதுகாப்பு வழங்க வேண்டிய சூழல் இருப்பதால் சீமானுக்கு பாதுகாப்பு வழங்க இயலாது என்பதால் அனுமதி மறுக்கப்பட்டது. ஆனால் காவல்துறை வேண்டுமானால் கண்டதேவி கோவிலுக்கு பாதுகாப்பு போகட்டும் என சீமான் யூடியூப் ஒன்றில் பேசியுள்ளார் என தெரிவிக்கப்பட்டது. அப்பொழுது குறிப்பிட்ட நீதிபதி புகழேந்தி அவர்கள் ஒரு அரசியல் கட்சி தலைவர் பங்கேற்காததற்காக அதை காரணமாக கூறி மீண்டும் ஒரு போராட்டம் நடத்துவீர்களா என கேள்வி எழுப்பியதோடு போராட்டத்திற்கு அனுமதி கொடுக்கவில்லை என்றால் தடையை மீறி போராட்டம் நடத்துவோம் என பொதுவெளியில் பேசுவதை நீதிமன்றம் ஏற்றுக்கொள்ளாது எனவும், தற்போதைய தமிழக அரசு பதினேழு ஆண்டுகளுக்கு பின்னர் சிவகங்கை மாவட்டம் கண்டதேவி கோவில் தேரோட்டத்தை அமைதியாகவும் சிறப்பாகவும் நடத்தியுள்ள நிலையில் தேரோட்டம் நடைபெறும் அன்றைய நாளில் அனுமதி கொடுக்கவில்லை என்பதற்காக தடையை மீறி போராட்டம் நடத்துவேன் என்று கூறுவது அரசியல் கட்சிக்கு அழகு என கூறிய நீதிபதிகள், சட்டத்திற்கு முன் அனைவரும் சமமானவர்களே, ஒரு அரசியல் கட்சிக்கு போராட்டம் செய்வதற்கு மக்களுக்காக குரல் கொடுப்பதற்கு உரிமை உள்ளது. அதே நேரத்தில் பொதுமக்களுக்கு இடையூறும் இல்லாமலும் அவர்களை பாதிக்கப்படாமலும் பார்த்து கொள்ள வேண்டியதும் அரசின் கட்சியின் கடமையாகும். பொதுவெளியில் அரசியல் கட்சியினர் வழக்கு நிலுவையில் இருக்கும்போது சட்டத்தின் மீது போராட்டம் நடத்த வேண்டும் என்று கூறுவதும் ஆர்ப்பாட்டத்தின் போது அவதூறாக பேசுவதும் இது குறித்து காவல்துறையினர் இதுவரை வழக்கு பதிவு செய்யாமல் இருப்பது ஏன் என நீதிபதிகள் கேள்வி எழுப்பினார்கள். மனுதாரர் பொறுப்பை உணர்ந்து செயல்பட வேண்டும் எனவும் ஏற்கனவே நாம் தமிழர் கட்சிக்கு மட்டும் அனுமதி வழங்கவில்லை என குறிப்பிட்டு முறையீடு செய்ததாலேயே அவசர வழக்காக அன்றைய தினம் விசாரணைக்கு எடுக்கப்பட்டது. எனவே மனுதாரர் தரப்பில் போராட்டம் நடத்த அனுமதி கோரி புதிதாக மனு அளிக்கவும் காவல்துறையினர் அதனை இருபத்தி நான்கு மணி நேரத்தில் பரிசீலித்து உரிய முடிவெடுக்க உத்தரவிட்டு வழக்கை முடித்து வைத்திருக்கிறார்கள். சூர்யா.
நாம் தமிழர் கட்சிக்கு நீதிபதி சரமாரி கேள்வி குறித்த கூடுதல் விவரங்களுக்கு நன்றி சல்மான்.